ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் டெய்லியுமே லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன செஞ்சு கொடுக்கலாம், என்ன குழம்பு வைக்கலாம், என்ன வெரைட்டி ரைஸ் செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கேரட் முட்டை சாதம். இது செய்கிறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு கப் பொடியாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கோங்க. கேரட்டையும் வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட ஹாஃப் கப் சின்னதாக கட் பண்ண கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. வேண்டிய அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. கேரட்டும் சரி கேப்சிகமும் சரி ரொம்ப சீக்கிரமாக குக் ஆயிரும். இப்போ இதோட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவும் இதுக்கு வேண்டியதில்லை. இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காயெல்லாம் ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு சென்டரில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு உடனே கிளறி விடாமல் லைட்டாக வெந்ததும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட 2 கப் அளவுக்கு வேக வச்ச சாதம் சேர்த்துக்கோங்க. சாதம் சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கேரட் முட்டை சாதம் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்து விட்டுறலாம். இந்த கேரட் முட்டை சாதம் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்ததான் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் இதோட ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஷாஹி ஜீரா சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 2 பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எல்லாமே நல்ல பொன்னிறமாக வதங்குனதும் இதோட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடணும். இப்போ இதோட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 2 சின்ன தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதோட 250 கிராம் அளவுக்கு மஷ்ரூம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி தழைலாம் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கடைசியாக இது கூட ஹாஃப் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிரேவிலாம் இப்போ ஒரு சேர வந்துருச்சு. இப்போ இதோட 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் இதோட 20 நிமிஷம் போல் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கோங்க. 2 கப் பாஸ்மதி அரிசி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மலமலன்னு கொதிக்கும் போது ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் விட்டுட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் ரிலீஸ் ஆன உடனேயும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், செம்ம சூப்பராக செம்ம பர்ஃபெக்டாக மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்பவே சூப்பராக மசிவாக வந்திருக்கு மஷ்ரூம் பிரியாணி. அவ்வளோதான், லாஸ்ட்டாக மேலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற கீரை வச்சு keerai Sadam ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி சிவப்பு தண்டு கீரை எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கட் பண்ணி வச்ச கீரை சேர்த்துக்கோங்க.
ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதோட 1/2 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கீரையை நல்லா வேக விடலாம். ஸோ ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். 5லேருந்து 8 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். ஓவர் குக் ஆனாலும் கீரையோட கலர்லாம் மாறி ஒரு மாதிரி கருத்த மாதிரி ஆயிரும். ஸோ இந்த அளவுக்கு வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கீரைலாம் நல்லா ஆறுனதும் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் இதோட 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ஸோ வேர்க்கடலைலாம் கருகிராமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அரைச்ச கீரை விழுதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த கீரை பேஸ்ட் நல்லா இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதோட வேக வச்ச சாப்பாடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். கடைசியாக இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி கடைசியாக நெய் சேர்த்து லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணும்போது லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனேயுமே நல்லா கமகமன்னு வாசம் அடிக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், ஹெல்த்தியான keerai Sadam. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக ரொம்பவே சூப்பரான ஈஸியாக ஒரு உருளைக்கிழங்கு ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஃப்ரை ஆனதும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. உருளைக்கிழங்குலாம் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் இதை வேக விடுங்க.
ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்ல முறுமுறுன்னு ஆனதும் இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அண்ட் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வேக வச்ச சாப்பாடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அண்ட் லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்து விடலாம். ஸோ ஒரே மாதிரி எப்போவுமே செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக ஊற வச்ச கொண்டக்கடலையும் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸும் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுக்குற மாதிரியான பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் 8 ஏலக்காய் எடுத்துக்கோங்க, 8 கிராம்பு, 3 சின்ன துண்டு பட்டை, 2 அன்னாசிப்பூ எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 2 பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்ல பொன்னீர் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குனதும் இது கூட 2 தக்காளி பழம் அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதோட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குருவோம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்குங்க. எப்போவுமே பிரியாணி செய்யும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்குனதும் இது கூட 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அண்ட் அதே அளவுக்கு புதினாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ஸோ எல்லாமே நல்லா வதங்குனதும் இது கூட நம்ம பவுடர் பண்ண பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் 250 கிராம்ஸ் அளவுக்கு கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கொண்டக்கடலையை நீங்கள் தனியாக வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்க்குறேன். நான் 2 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது இந்த மாதிரி நல்ல மள மளன்னு கொதிக்கும்போது ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு விசில் விட்டுட்டு லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வச்சுருங்க. அடுத்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஸ்டீம் ரிலீஸ் ஆன உடனேயும் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக சன்னா பிரியாணி ரெடி ஆயிருச்சு. கடைசியாக இது மேலே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக அப்படியே பெரட்டி விடுங்க. அவ்வளோதான், லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்குறதுக்கு லஞ்சுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். அண்ட் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி மாதிரியே சன்னா பிரியாணியும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த 5 ரைஸ் ரெசிபீஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.